හිටපු ජනපතින්ගේ වරප්‍රසාද කැපිල්ලට ව්‍යවස්ථාව හරහාට අනුරගේ කමිටුවෙන් හෙළිදරව්වක් என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பது நாங்கள் காணலாம். எனவே இந்த முன்னாள் ஜனாதிபதிகளை பார்த்துக் கொள்வதற்கு அல்லது அவர்களுடைய வரப்பிரசாதங்களுக்கான அதிக அளவு செலவிடப்படுகிறது. எனவே அந்த வரப்பிரசாதங்களை குறைப்பதற்காக நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தேர்தல் காலத்தில் வாக்குறுதி வழங்கியிருந்தார். எனவே அந்த வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் அண்மை காலமாக சில அதிரடியான தகவல்கள், அதிரடியான முடிவுகள் என்பன ஜனாதிபதியினால் பார்லிமெண்டத்திலும் அதே போல பார்லிமெண்ட்டுக்கு வெளியிலும் ஜனாதிபதியினால் அறிவிக்கப்பட்ட விவகாரங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். எனவே இவ்வாறு இருக்க அவர்களுக்கான வரப்பிரசாதங்கள் அரசியலமைப்பின் ஊடாகவே வழங்கப்பட்டிருப்பதாக தெரிய வருகிறது. எனவே இது கட்டளை சட்டங்கள் ஊடாகவே அவர்களுக்கு இந்த வரப்பிரசாதங்கள் வழங்கப்பட்டிருப்பதன் காரணத்தினால் அதனை நீக்குவது சட்டத்துக்கு முரணான செயற்பாடாக மாறும் என்பதாக இப்போது இந்த ஜனாதிபதி அமைத்த குழுவினுடைய அறிக்கையில் சுட்டிக்காட்டப்படுகிறது. எனவே இந்த வரப்பிரசாதங்களை நீக்க வேண்டும் என்றால் அதை நீக்குவதற்கான சட்டமூலம் ஒன்று பார்லிமெண்டத்துக்கு கொண்டு வந்து அந்த வரப்பிரசாத கட்டளை சட்டங்களை நீக்கி அதற்கு பிறகுதான் அவர்களுடைய பாதுகாப்பு, அதே போல வரப்பிரசாதம் நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டுமே தவிர திடீரென இதனை வெறுமனவே நீக்குவதற்கு முடியாது என்பதாக ஜனாதிபதி அமைத்த இது தொடர்பாக ஆராய்வதற்காக ஜனாதிபதி அமைத்த குழுவினுடைய அந்த அறிக்கையினூடாக தெரிய வந்திருக்கு. எனவே முன்னாள் ஜனாதிபதிகளுடைய வரப்பிரசாதங்கள் வெறுமனவே வழங்கப்பட்டவை அல்ல, அது கட்டளை சட்டங்களூடாக அவர்கள் அதனை தங்களுக்குள் உரித்தாய் கொண்டிருக்கிறார்கள். எனவே அதனை நீக்க வேண்டும் என்றால் அந்த கட்டளை சட்டங்களை நீக்குவதற்கான சட்டமூலங்கள் பார்லிமெண்டத்துக்கு கொண்டு வரப்பட்டு அடுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதாக இந்த லங்கா தீபத்திற்கு தொடர்பான செய்தி முக்கியமான செய்தியாக, பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த விவகாரம் இவ்வாறு இருக்க முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் தொடர்பான தகவலும் இப்போது பேசுபொருளாக இருக்கிறது. இந்த வரப்பிரசாத குறைப்பு தொடர்பான விவகாரத்தில் அது தொடர்பான செய்தி ஒன்று இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் தலைப்பிடப்படுகிறது. இல்லத்திலிருந்து வெளியேறுமாறு உத்தியோகபூர்வ அறிவிப்பு வரவில்லை, பொய்யுரைப்பதை அரசாங்கம் தவிர்க்க வேண்டும், மனோஜ் கமகே என்பதாக ஒரு செய்தி இன்று தினம் வீரகேசரி பத்திரிகையில் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். மைத்திரிபால சிறிசேன வசிக்கும் உத்தியோகபூர்வ இல்லம் தொடர்பில் உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை அடிப்படையாக கொண்டு மஹிந்த ராஜபக்சவின் அரச இல்ல விவகாரத்தில் செயற்பட கூடாது, அரச இல்லத்திலிருந்து வெளியேறுமாறு மஹிந்த ராஜபக்சவுக்கு இதுவரையில் உத்தியோகபூர்வ அறிவிப்பு விடுக்கப்படவில்லை, அமைச்சரவை பேச்சாளர் பொய்யுரைப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி மனோஜ் கமகே கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். அமைச்சரவை பேச்சாளர் தயவுசெய்து நாட்டு மக்களை தவறாக வழிநடத்தும் வகையில் அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் பொய்யுரைத்திருக்கிறார். எதிர்க்கட்சியில் இருக்கும் பொது இருக்கும்போது பொறுப்பற்ற வகையில் ஏதும் சொல்லலாம், மனதுக்கு தோன்றிய அனைத்தையும் பொய்யாக குறிப்பிடலாம். ஆனால் அமைச்சரவை பேச்சாளர் பொறுப்பு பொறுப்பான பதவி வகித்துக் கொண்டு கடந்த காலங்களில் குறிப்பிட்டதை போன்று அப்பட்டமான வகையில் பொய்யுரைக்கக்கூடாது. குறிப்பாக உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை தெளிவுபடுத்தி தீர்ப்பில் குறிப்பிடாத விடயங்களை குறிப்பிடுவது நீதிமன்ற அவமதிப்பாக கருதப்படும். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ வசிக்கும் உத்தியோகபூர்வ இல்லம் தொடர்பில் அமைச்சரவை பேச்சாளர் பொய்யுரைத்திருக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு ஒதுக்கப்பட்ட உத்தியோகபூர்வ இல்லம் தொடர்பில் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கின்றது. அந்த தீர்ப்புக்கு அமைய அந்த தீர்ப்புக்கமைய அரச உத்தியோகபூர்வ இல்லத்தில் இருந்து வெளியேறுமாறு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு அறிவுறுத்தியிருக்கின்றோம் என அமைச்சரவை பேச்சாளர் குறிப்பிட்டிருக்கின்றார். பொறுப்புடன் பொய்யுரைக்க வேண்டாம் என்று அமைச்சரவை பேச்சாளர் குறிப்பிட்டுக் கொள்கின்றோம். சட்டம் மற்றும் உயர்நீதிமன்ற தீர்ப்பு தொடர்பில் போதுமான புரிதல் இல்லாவிடில் நீதி அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன் நாணயவிடம் நாணயக்காரவிடம் ஆலோசனை பெறுமாறும் அமைச்சரவை பேச்சாளரிடம் கேட்டுக்கொள்வதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனதான் ஜனாதிபதியாக பதவி வைத்துக் கொண்டிருக்கும் போது அமைச்சரவைக்கு தலைமை தாங்கி தான் ஓய்வு பெற்ற பின்னர் தனக்கான அரசு உத்தியோகபூர்வ இல்லத்தை ஒதுக்கிக்கொண்டார். இந்த விவகாரத்தை அடிப்படையாக கொண்டே உயர்நீதிமன்றம் அவருக்கு எதிராக தீர்ப்பளித்தது. மைத்ரிபால சிறிசேன தனக்கான அரசு உத்தியோகபூர்வ இல்லத்தை தெரிவு செய்து கொண்ட விதம் தொடர்பில் உயர்நீதிமன்றம் விசேட அவதானம் செலுத்தியிருந்தது. அதற்கமைவாக நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச பதவியில் இருக்கும்போது தனக்கான அரசியலத்தை ஒதுக்கிக்கொள்ளவில்லை. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் தோல்வியடைந்து வீடு சென்றதன் பின்னர் ஆட்சிக்கு வந்த நல்லாட்சி அரசாங்கம் தான் அவருக்கு உத்தியோகபூர்வ இல்லத்தை வழங்கியது. அரசு உத்தியோகபூர்வ இல்லத்தை மஹிந்த ராஜபக்ச தெரிவு செய்யவில்லை. சட்டத்தின் பிரகாரமே அவருக்கு விஜயராம இல்லம் வழங்கப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தொடர்பில் அரசாங்கம் பொறுப்புடன் இருக்க வேண்டும் என்பதாக மனோஜ் கமகே அவர்கள் இந்த விடயத்தை தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி வெளியாக இருப்பதை காணலாம். எனவே மைத்ரிபால சிறிசேன முன்னாள் ஜனாதிபதிக்கு வழங்கிய தீர்ப்பை அடிப்படையாக வைத்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அதனை அதனை ஒப்பிட்டு கூறுவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். எனவே அந்த விடயத்தில் அமைச்சரவை பேச்சாளர் கவனமாக செயற்பட வேண்டும் என்பதாகவும் மனோஜ் கமகே இந்த தகவலை தெரிவித்திருக்கிறார். அதே போல இன்னும் ஒரு தகவல் நாமல் ராஜபக்ச அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். ராஜபக்ச குடும்பத்துக்கு எதிராக அரசியல் பழிவாங்கல், அரச நியாயம் அரசு நியாயம் வெற்றி பெறும் என்கிறார் நாமல் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணலாம். கிறிஸ் கொடுக்கல் வாங்கல் விவகாரம் தொடர்பில் எட்டு ஆண்டுகளுக்கு பின்னர் தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அரசாங்கம் ராஜபக்ச குடும்பத்துக்கு எதிராக அரசியல் பழிவாங்கலை முன்னெடுப்பது தெளிவாகிறது. எம்மை பழிவாங்க தனது இயலாமை மற்றும் பலவீனத்தை மூடி மறைப்பதற்கு அரசாங்கம் முயற்சிக்கிறது என்று sri lanka பொதுஜன பெரமுனவினுடைய தேசிய அமைப்பாளரும் parliament உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியும் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே மேலும் பல விடயங்களையும் நாமல் ராஜபக்ஷ அவர்கள் சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணலாம். கிரீஸ் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் தனக்கு எதிராக சட்டமா அதிபர் குற்றப்பத்திரம் தாக்கல் செய்துள்ளமை குறித்து parliament நாமல் ராஜபக்ஷ உத்தியோகபூர்வ எக்ஸ் வலைதளத்தில் மேற்கொண்டவாறு பதிவிட்டிருக்கிறார். கிறிஸ் நிறுவனம் மற்றும் அதன் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் சட்டமா அதிபர் எனக்கு எதிராக குற்றப்பத்திரம் தாக்கல் செய்திருப்பதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. எனவே இரண்டாயிரத்து பதினைந்து நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்தில் இந்த விடயம் முதலாவதாக விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. எட்டு ஆண்டுகளுக்கு முன்னரே இந்த விசாரணைகள் தொடர்பான விடயங்கள் சட்டமா அதிபருக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. இந்த விவகாரம் தொடர்பில் எட்டு ஆண்டுகளுக்கு பின்னர் தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த அரசாங்கம் ராஜபக்ச குடும்பத்துக்கு எதிராக அரசியல் பழிவாங்கலை முன்னெடுக்க தெளிவாகிறது. நீதிமன்ற கட்டமைப்பு மீது நம்பிக்கை இருக்கிறது. அத்துடன் நியாயம் வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. எமக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை முன்வைத்த அரசாங்க நிர்வாகத்தின் பலவீனத்தை மூடிமறைக்க அரசாங்கம் முயல்கிறது. ராஜபக்சர்கள் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அரசாங்கம் தனது பலவீனத்தை தொடர்ந்து மூடிமறைத்துக் கொள்ள முடியாது. ஏனையவற்றை காட்டிலும் நியாயம் வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை எமக்கு இருக்கிறதாகவும் அவர் எக்ஸ் தளத்தில் பதிவேற்றிருக்கிறார். ஆனால் தற்போது எட்டு ஆண்டுகளாக அந்த விடயங்கள் தொடர்பான தகவல் வெளியிடப்பட்ட போதிலும் வழக்கு தொடர்கின்ற செயற்பாடு மந்தமாக காணப்படுது. எனவே இப்போது வழக்கு தொடரப்பட்டிருக்கு. அதே போல கிறிஸ் கொடுக்கல் வாங்கல் தொடர்பான கிறிஸ் நிறுவனத்தினுடைய சந்தைப்படுத்தல் அதிகாரி இப்போது இந்தியாவில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதன் பின்னர் இந்த கிறிஸ் தொடர்பான விடயங்கள், வேலைத்திட்டம் தொடர்பான விடயங்கள் பேசுபொருளாக மாறியிருக்க இப்போது நாமல் ராஜபக்ச அவர்களுக்கு எதிராக இந்த விவகாரத்தில் சட்டமா அதிபர் வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார் என்பதும் முக்கியமான செய்தி.